சிவன் சேவடி போற்றி.
போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழ இறையருளை வேண்டுகின்றோம். பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் திருநெல்லிக்கா தென்கைலை தவநெறிச்சாலை, குருந்தம் திருவாசகர் புனிதர் பேரவை, மலேசியா நுண்கைலைநாதர் திருக்கோயில், மொரீசிய சாந்தலிங்கர் திருக்கூட்டம் ஆகிய இடங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் இன்று திருமூலர் குருபூஜை பேரூராதீனத்திலும் பேரூராதீன கட்டளையாக பட்டிப்பெருமான் திருக்கோயிலிலும் நடைபெறும். பேரூராதீனம் 12 திருமுறை முற்றோதலின் அடுத்த சுற்று இன்று தொடங்குகின்றது. திருச்சிற்றம்பலம். இன்று பேரூரடிகளார் மருத்துவமனையில் அறுவை சிகிச்சை அரங்கம், மகப்பேறு அரங்கம், குழந்தைகள் மற்றும் பெரியவர்கள் தீவிர சிகிச்சை பிரிவு ஆகியவை அருளாளர்கள் முன்னிலையில் தொடங்கப்பெறுகின்றன. அதிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடி ஏனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பது. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேல் குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.